வணக்கம். இன்னைக்கு ஒரு புது மெசேஜ் உங்களுக்கு தரப்போகிறேன். மண்புழு உரம் அப்படின்னு சொல்லிட்டு தோட்டத்துக்கே உண்டான ஒரு சிறப்பு உரம்னாக்க அது மண்புழு உரம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதில் வந்து ஒரு டிசம்பர் செடி வச்சிருந்தேன், ஆனால் எடுத்துட்டேன். இப்போ இதில் இலை பிரண்டை வளர்ந்துக்கிட்டு இருக்கு. இந்த தொட்டி நான் ஃபஸ்ட்டு போட்டது ஃபுல்லாக கம்போஸ்ட், இதில் நிறைய குப்பை அதெல்லாம் நிறச்சி வச்சுருந்தேன். அப்படியே இதில் பிரண்டையை நட்டு விட்டுட்டேன். சும்மா ஒரு பிட்டு நட்டு விட்டேன். இதுதான் ஃபஸ்ட்டு பிரண்டை நட்ட தொட்டி. இது வந்து ஒரு வேஸ்ட் பக்கெட் தான். இதில் கம்போஸ்ட் போட்டு வச்சுருந்தேன். அதனால் இதில் சும்மா இடம் இல்லத்துக்கு இதில் வச்சுக்கிட்டேன். அப்படியே பிரபலியமாக நல்லா பெரிய லெவலில் வளர்ந்துருச்சு. மண்புழு உரம் காசு கொடுத்து வாங்கிறது வேஸ்ட், நம்மளாலேயே தயார் பண்ண முடியும் அப்படிங்கிறது நான் அந்த தோட்டம் ஆரம்பித்த ரெண்டு வருஷத்தில் தெரிஞ்சுக்கிட்டேன். நான் மண்புழு தயாரிக்கிறது எப்படின்றதும் நம்ம வீடியோங்களில் பார்த்துருக்கேன். அது மாட்டு சாணம், அப்புறம் ஈஸியாக மக்கக்கூடிய சில இலை தழைகள் அந்த மாதிரி போட்டு தான் அது முடிச்சு மூணு மாதம் நாலு மாதம் அதுக்கு ஒரு நிழல் பாங்கான இடத்துல போட்டு வச்சு வளர்க்குறாங்க. அந்த மண்புழு வளர்க்குறாங்க. அதுக்கப்புறம் அதுக்கு வந்து அதுக்கு மேலே மேலே இந்த கம்போஸ்ட், அதுக்கு இலை தழைகள் வரும், சாணம் கரைச்சி தெளிக்கிறது, அது மாதிரிலாம் போட்டுட்டு வராங்க. அதுக்கப்புறமா அது மண்புழு உரம். மண்புழு வந்து அந்த இலைங்களெல்லாம் சாப்பிட்டு இது மாதிரி தெரியுதுங்களா? இது மாதிரி மண்புழு வந்து இலைத்தழைகளை சாப்பிட்டு இந்த மாதிரி குருணை குருணியாக கருப்பு நிறத்தில் என்ன அழகாக முத்துக்களை போட்டு வச்சிருக்கு பாருங்க. இது வந்து பிளாக் கோல்டு, கருப்பு தங்கம். இயற்கை விவசாயத்துக்கு இது வந்து கருப்பு தங்கம்னு சொல்லி சொல்லக்கூடிய ஒரு சிறந்த உரம். எந்த அழகு போட்டிருக்கு. நான் இதுக்கு முன்னாடியே ஒரு நாள் பார்த்து எல்லா தொட்டிலையுமே இருக்குது. மோஸ்ட்டாக என்னோடய மாடி தோட்டத்தில் மொத்த தொட்டிலையுமே இது மாதிரி மண்புழு உரம் ஃபுல்லாக அதுவே ஈரப்பதமாகவும் வச்சுக்குது தொட்டியை. நான் தண்ணியை ஊற்றலைனாலும் அந்த செடி ஈரமாக வாழ்கிறதுக்கு உண்டான அந்த ஈரப்பதத்தையும் இந்த மண்புழுவே கொடுக்குது. இந்த பிளாஸ்டிக்கு நான் அந்த பக்கெட்டில் போட்டது இந்த மாதிரி உடஞ்சி இறஞ்சிருக்கு. இதெல்லாம் மண்ணில் இருக்கக்கூடாது. இந்த சங்கெல்லாம் வாழுதுன்னாக்க இயற்கை இது இருக்கிறதுனால தான் வாழுது. அப்புறம் இன்னும் சுருட்டை பூச்சியெல்லாம் இருக்குது. பாருங்க, நான் வந்து நிறைய வாரி போட்டேன். ஒரு கால் கிலோ அளவுக்கு இந்த மேலோடு இருந்ததெல்லாம் எடுத்து செடிக்கு போட்டுட்டேன். இப்போ டூ டேஸ்க்கு முன்னாடி. அப்போ எனக்கு வீடியோ உங்களுக்கு போடுறதுக்கு எடுக்கிறதுக்கு உண்டான டைம் இல்லை, அவசரமாக எடுத்து போட்டுட்டு ஓடிட்டேன். இங்கே பாருங்கள், என்ன அழகாக மண்புழுவை மாற்றி வச்சிருக்கு. இது அப்படியே நம்ம எடுத்து ஒரு செடிக்கிட்ட போட்டோம்னாக்க செடி அபூர்வமாக விளைச்சல் விளையும், காய் உண்டாகும். அதில் அந்த பூச்சிங்கெல்லாம் வாழக்கூடியது, அதுக்கு ஏதாச்சும் கிடைக்கும் அதில் சாப்பிட்றதுக்கு. அதை சாப்பிட்டுட்டு அது வாழ்ந்துக்கிட்டு போல இருக்கு. அது ஒரு பூச்சி. இது மாதிரி நம்ம அது பூரான் தான். பூரான் பூரான் கூட ஒரு இயற்கை விவசாயத்துக்கு உகந்த பூ பூச்சி தான் அது. அது சில வகையான பூச்சிங்களெல்லாம் சாப்பிட்டு அது உயிர் வரும். இந்த தொட்டி ஃபுல்லாகவுமே இருக்குங்க. இந்த தொட்டி ஃபுல்லாகவுமே மண்புழு வரணும். எடுத்தால் அது வரும் போல இருக்கு. ரெண்டு கிலோ வரும்னு நினைக்கிறேன். அது மாதிரி இந்த தொட்டி மட்டும் கிடையாது, எல்லா தொட்டிங்களையும் அங்கே பாருங்க தோண்டி தோண்டி போட்டு வச்சிருக்கு. இதெல்லாம் இதெல்லாம் இது பக்காவாக பழைசாகி ஒரு தரமான உரமாக இருக்குது. இது ஏன்னா நான் தண்ணியே ஊற்றுறது கிடையாது, அதனால் அந்த மண்புழு உரம் அப்படியே இருக்குது. அது ஈரம் அப்படியே இருக்கும். இதில் ஒரு டிசம்பர் செடியும் விதை விழுந்து ஒரு ஒயிட் டிசம்பர் செடி வளர்ந்துருக்கு. இதுலேயும் வளர்ந்துருக்கு ஒயிட் டிசம்பர் செடி. இது ஃபுல்லாக பிறண்டது தான், கொடி கொடியாக அது எங்கெங்கேயோ போயிட்டுருக்கு. மற்ற இடத்துலையும் போய்தோம். எங்கே இருந்தது இந்த ஏரியாவில் ஒரு நானூறு ஸ்கொயர் ஃபீட்டை பிடிச்சிட்டு இருக்குது. இங்கே பாருங்க, இதுலேயும் இருக்கும் ஃபுல்லாக மண்புழு உரம். அங்கங்கே கு கும்பல் கும்பல் புத்து மாதிரி வச்சிருக்கு பாருங்க, அது மாதிரி இருக்குது. இதுலேயும் இருக்குது ஃபுல்லாக, இந்த தொட்டி ஃபுல்லாகவுமே இருக்குது. இப்போ இந்த இந்த செடிங்களுக்கு மண்புழு உரம் வேணும் அப்படின்னாக்கா நான் இதை இந்த பக்கத்தில் இருக்கிற தொட்டியிலிருந்து எடுத்து போட்டுப்பேன். இது வந்து பொன்னாங்கண்ணி கீரை. இவ்வளோ இந்த குச்சி தான் நான் நட்டு வச்சேன் அந்த இடத்துல. இவ்வளோ இப்போ ப்ரொபகேட் பண்ணியிருக்கேன் நான். ஒரு சின்ன இனுக்கு இப்போ இது உடைக்கிறேன், இது உடைக்கணும். இது உடைச்சிட்டேன்னா அப்புறம் இங்கே அவ்வளோதான். இங்கே ஒரு கீரை ஆகிட்டோம். இப்போ இது மாதிரி தான் இங்கே நட்டு வச்சுருக்கேன் பாருங்க இந்த குச்சி. அது மாதிரி இது எல்லாமே அப்படி நட்ட குச்சி தான். இதெல்லாம் இதை ஃபுல்லாக அப்படி நட்டு வச்சது தான் ஃபுல்லாக விளைஞ்சிருக்கு. இது வந்து காரக்குட்டி கீரை. இது ஒரு அருமையான கீரை செடி. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது இந்த கீரை சமைச்சு சாப்பிட்டா. இது தன்னாலேயே நம்ம கோரை புல் வகை அதோட இனத்தை சார்ந்தது தான் இது. நம்ம எதுவுமே பண்ண தேவையில்ல, அதுவே எல்லா இடத்துலையும் பரவலும் ஆயிட்டுருக்கு. ஒரு குட்டி இனுக்கு எங்கேயோ போய் விழுந்துச்சுன்னா அது அப்படியே முளைச்சி அது பிரபலியம் ஆயிட்டுருக்கு. வந்து சைனீஸ் வயலட் வந்து பாலினேஷனுக்காக வச்சுருக்கேன். அதுக்கு எந்த கேரும் பண்ண தேவையில்ல, அது பாட்டுக்கு போயிட்டுருக்கு பாருங்க, எங்கே எங்கெல்லாம் போயிட்டு வளர்ந்துட்டுருக்கு. இதுதான் நம்மளுடைய மண்புழு உரத்தை பற்றி தான் உங்களுக்கு இன்றைக்கி ஃபஸ்ட்டு அது சொல்லணும்னு சொல்லிட்டு.